பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகருக்கு ரெட் கார்டா? இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. இந்த மாதிரி கோவத்தில் அவர் கேட்ட கேள்வி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் ஒருத்தர் இன்னும் நடிகர் சங்கத்தில் சேரலை அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட அவருடைய நண்பர் ஒருத்தர் மிரட்டினதா ஆதங்கத்தோட பேசியிருக்கிறாரு. அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, நடிகர் ரவிச்சந்திரன் தான். ரவிச்சந்திரன் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மட்டும் இல்லாமல் வேற சில சீரியல்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் இன்னமும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் சேரலையா. ஸோ அது குறித்து தான் இப்போ ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா கோவமாக பேசியிருக்கிறாரு. பொதுவாக சினிமா அண்ட் சீரியல்களில் நடிக்கிற நடிகர்கள் டப்பிங் பேசுகிறவங்கன்னு சொல்லி எல்லாருமே அதுக்கான சங்கங்களில் சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது சங்கத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இது போன்ற சங்கங்கள் தொடங்கப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு சில நடிகர்கள் சங்கங்கள் மேலே தங்களுக்கு இருக்கிற அதிருப்தியால் அதில் சேராமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சீரியல் நடிகை ரவீனாவுக்கு வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்குது. ரவீனா விஜய் டிவியில் சிந்து பைரவி சீரியலில் கமிட் ஆயிருந்தாங்க. அந்த சீரியல் ஒளிபரப்பாகிறதுக்கு முன்னாடியாவே அதுலேருந்து அவங்க விலகிட்டாங்க. இதனால் அவங்க மேலே கொடுத்திருந்த புகார்னால சின்னத்திரை நடிகர் சங்கத்திலிருந்து ரவீனாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இப்போ Pandian store serial and Saravanan Meenakshi இந்த மாதிரியான ஹிட் சீரியல்ஸில் நடிச்சிட்டு வந்த நடிகர் ரவிச்சந்திரன் விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கார்டு பிரச்சனை இப்போ ரவிச்சந்திரனை பயங்கரமான கோவத்தில் ஆழ்த்திருக்குது. இது பற்றி ரவீந்திரன் பேசும்போது தன்னுடைய நண்பர் ஒருத்தர் தனக்கு கால் பண்ணி, நீங்கள் சீனியர் நடிகராக இருந்தாலும் நடிகர் சங்கத்தில் இன்னும் உறுப்பினர் ஆகாமல் இருக்கிறீங்க, சீக்கிரமாக சங்கத்தில் சேருங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ரவிச்சந்திரன், சீரியல் நடிகர் நடிகைகளுக்கு நிறையவே பிரச்சனை இருக்குது, ஆனால் அந்த சங்கங்கள்ல இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு எதனா உருப்படியாக செஞ்சுருக்கீங்களா? எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. சீரியலில் ஹீரோவாக நடிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அண்ணன் அப்பா கேரக்டருக்கு கூட உள்ளூர் ஆர்டிஸ்டுகளுக்கு வாய்ப்பு தராமல் பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து தான் நடிகர் நடிகைகளை கூட்டிட்டு வராங்க. இந்த நிலைமையை மாற்றுறதுக்கு சங்கங்கள்ல இருந்து ஏதாச்சும் செய்யட்டும், அப்புறமா நான் உறுப்பினராகிறத பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அதுக்கு அவருடைய நண்பர், நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தால் ரெட் கார்டு கொடுத்துடுவாங்க, தேவையில்லாமல் சிக்கலில் சிக்காதீங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாராம். உடனே ரவிச்சந்திரன், நீங்கள் ரெட் கார்டு தாராளமாக தாங்க, நான் சட்ட நடவடிக்கை மூலியமாக அதை பார்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கும்போது அதை என்னை கட்டுப்படுத்தாது. இந்திய குடிமகனா எனக்கு பிடிச்ச எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி பேசினாராம். உடனே எதிர்பக்கத்தில் அவருடைய நண்பர் ஃபோனை கட் பண்ணிட்டார். இது குறித்து ரவிச்சந்திரன், நடிகர் சங்கத்தில் சேரலை அப்படிங்கிறதுக்காக ரெட் கார்டு கொடுக்கறது எல்லாமே கொஞ்சம் ஓவரா இல்லையா இந்த மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை வந்துட்டு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.